பதஞ்சலியின் யோக ரகசியங்கள், ஓங்கார ஜபமும் பயன்களும். பிரணவ மந்திரத்தை பொருளறிந்து ஜபம் செய்வதுதான் தியானம் எனப்படும். மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்வதும் ஜபம் எனப்படும். ஓம் எனும் பிரணவத்தை திருப்பி திருப்பி உச்சாடனம் செய்வதால் முக்தி கிடைக்கும். இறைவனுக்கு ஒரு உருவமோ அல்லது பெயரோ கிடையாது. ஆனாலும் அவருக்கு ஒரு பெயர் தேவைப்படுகிறது. அதாவது ஈஸ்வரன், கடவுள் என்று ஒவ்வொரு மொழியிலும் ஒரு பெயரை மக்கள் அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதன் மூலமாக இறைவனை நாம் முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாது. எனவே தான் ஓங்காரத்தை அவன் உருவமாக பெயராக பதிவு செய்கிறார்கள். இறைவன் எங்கேயோ பல ஆயிரக்கணக்கான மைல்களை தள்ளி இருக்கும் கைலாசத்திலோ அல்லது வைகுந்தத்திலோ இருப்பதாக நினைத்து அவரை அழைப்பதற்காக இந்த பிரணவ மந்திரத்தை ஜெபிக்க கூடாது. எல்லாவற்றையும் கடந்து உள்ளே இருப்பவன் கடவுள். அவன் எங்கேயோ தொலைவில் மட்டுமில்லை, நமக்கு உள்ளேயும் இருக்கிறான். இதை உணர்ந்து பிரணவத்தை ஜெபிக்க வேண்டும். இதைதான் பிரணவ மந்திரத்தை பொருள் உணர்ந்து தியானம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார் பதஞ்சலி முனி. கண்கள் மூடிக்கொண்டு தியானம் செய்வது புற உலகுக்கு இழுத்து செல்லும் வலிமையான குதிரைகள். ஆகவே மனதை அடக்க வேண்டுமானால் கண்களை மூடிக்கொள்ளதான் வேண்டுமோ. கண்களை மட்டுமல்ல, காதுகளையும் மூடிக்கொள்ள வேண்டும். வெளியே இருக்கிற காட்சிகளை பார்க்காமலும் ஓசைகளை கேட்காமலும் புலன்களை கட்டுப்படுத்தி வைப்பதே இந்திரிய ஒழுக்கம். அப்படி செய்தால் மட்டும் மனம் ஒரு நிலைப்படுமா? ஆமாம், மனது அங்குமிங்கும் அலையும் தன்மை கொண்டது. அதை அப்படி ஓடவிட்டால் ஒரு பொருளை பற்றி நிற்குமாறு செய்வதுதான் கரண ஒழுக்கம் என்று கூறுகிறார்கள். இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கமும் கைவர பெற்றதும் நமக்குள்ளே இருந்து இறைவனை பேசும் பேச்சை நம்மால் கேட்க முடியுமா? அந்த ஒளி வெளியே இருந்து வருமா என்று ஆவலுடன் கேட்கிறார்கள். அது வெளியே இருந்து வராது, நம் சிரசுக்குள் இருக்கும் லடாத்தில் இருந்து வருவது. இந்த ஒளி இரண்டு காதுகளிலும் கேட்குமா? நான் இதை ஒரு நாள் கூட கேட்கவில்லை என்று கூறுகிறார்கள். அதாவது ஐம்புலன்களையும் அடக்கி 5 நிமிடங்கள் தியானம் செய்து அதை அறியலாம் என்று கூறுகிறார்கள். அந்த உள் ஒலியை கேட்டு அதன்படி நடப்பவர்கள் தான் ஞானிகள். நாம் அதை கேட்பதும் இல்லை, அது சொல்லும் வழியில் நடப்பதும் இல்லை. அதனால்தான் நாம் தினமும் பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து ஏமாற்றம் அடைந்து வாழ்க்கையில வெறுப்பு கொண்டு நாட்களை கடத்தி வருகிறோம். உலகத்துல பல நாடுகளை தோன்றி பல ஞானிகளும் தீர்க்கதரிசிகளும் இறைவனின் குரலை உள்மனத்தில் கேட்டு அதனை நமக்கு உபதேசங்களாக சொல்லியும் எழுதி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பிரணவ மந்திரத்தின் ஆற்றலை உணர்ந்தவர்கள். அதனால்தான் தங்கள் சீடர்களுக்கு இந்த ஓங்காரத்தை ஜெபிக்க சொல்லி வற்புறுத்துகின்றனர். துளசி மாலை, ருத்ராட்சம் ஆகியவற்றினால் செய்யப்பட்ட மாலைகளை வைத்துக்கொண்டு பலர் ஜெபிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம்.
ஒரு குறிப்பிட்ட எண் அல்லது லட்சம் என்ற தொகை வருவதற்கு அந்த முறை சிறந்ததாம். தொடர்ந்து ஜபம் செய்வது மிக எளிதானதாம். பூஜைக்கு என்றால் ஒரு விக்கிரகம் வேண்டும். பூக்கள், தண்ணீர், கற்பூரம், நைவேத்தியம் என்று பல பொருட்கள் தேவை. ஆனால் ஜபத்துக்கு மனம் ஒன்றுதான் தேவையாம். அதனால்தான் ஜபம் செய்ய சொல்லி அத்தனை மதங்களும் வற்புறுத்துகின்றன. மற்றவர்கள் காதில் விழும்படியாக ஜபம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கின்ற இடத்திலே அமைதியாக உட்கார்ந்து கொண்டு கடவுளை நினைத்து ஜபம் செய்வது எல்லோருக்கும் எளிதான ஒன்றுதான். தெய்வீக பயிற்சிகளை ரகசியமாக வைத்துக் கொள்வது நல்லது. இதில் மற்றவர்கள் குறுக்கீடு வருவாது. சிலர் அலட்சியமாக கேலியாக பேசலாம். அதற்கு ஏதாவது பதில் சொல்ல தோன்றும். இது கவன சிதறலை ஏற்படுத்தும். மேலும் மற்றவன் ஜபத்தின் தீவிரத்தை பாராட்டலாம். இதனால் கர்வம் உண்டாகும். என்னை போல ஜபம் செய்வார்கள் இல்லை என்று அவரே சொல்லிவிட்டார் என்ற ஆணவம் செயல் தடங்களை உண்டாக்கும். அதற்காக தான் இதை மற்றவர் கண்ணில படாமலும் மற்றவர்கள் காதுகளுக்கு கேட்காமலும் செய்ய வேண்டும் என்று நம் முன்னோர்கள் வற்புறுத்துகின்றனர். ஜபம் செய்ய ஏற்ற நிலை மன ஒருமைப்பாட்டோடு இறைவனின் திருநாமங்களை உச்சரிப்பது ஜபத்தின் சாரமாகும். ஆகவே ஜபத்தின் போது உட்கார்ந்த நிலையில் இருப்பது சௌகரியமானதாம். களைப்படையாமல் இருக்குவதோடும் அது மனதை ஒருநிலைப்படுத்தவும் ஆன்மீக உணர்வை உயர்த்தவும் உதவுகிறது. நம்ம 24 மணி நேரமும் கண்காணித்து காப்பாற்றி வரும் கடவுளின் தியானத்தை தியானிப்பதற்கு 24 நிமிடங்கள் உட்கார்ந்திருப்பது அவசியமானது மட்டுமல்ல, நல்ல நன்மையும் தருவது கூட. அதான் நமது கை கால்களை ஒருமித்த கவனப்பயிற்சியில் ஈடுபடுத்துவதற்கு உட்கார்ந்த நிலை என்பது மிக அவசியமாகும். ஒரு துணி அல்லது பாய விரிப்பை பயன்படுத்தி அதன் மீது உட்கார்வதன் மூலமாக தரையின் குளிர்ச்சி நம்மை தாக்காது. அதனால் உட்கார்ந்த நிலையிலிருந்து ஜபம் செய்ய வேண்டும் என்று கூறுகின்றனர். திருச்சிற்றம்பலம்.